வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் வட்டு கத்தரிக்காய் குழம்பு செய்து காட்ட போகிறேன். இந்த வட்டு கத்திரிக்காயை நாலாக வெட்டிட்டு உள்ளுக்கு இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு அவிச்சு எடுக்க போகிறேன். சில பேர் பொரிக்கிறவேல், நான் அவிச்சு தான் எடுக்க போகிறேன். இதே போல் வெட்டி வச்சிருக்கிறேன் பாருங்கள். வெட்டிட்டு இந்த விதையெல்லாம் எடுக்கணும். இப்போ வாங்க எப்படி கறி வைக்கிறேன்ட்டு காட்டுறேன். வட்டுக்காயை அவிச்சு எடுத்து கொண்டு வந்துட்டேன். நல்லாவும் அவிக்கக்கூடாது, ஒரு நடுப்பருவத்தில் அவிச்சிங்களன்னு சொன்னால் ஓகே. இப்போ வாங்க குழம்பு வைப்போம். சட்டி சூடாயிட்டு தேவையான அளவு எண்ணெய் விடுவோம். கடுகு போடுறேன். பெருஞ்சீரகம், வெந்தயம், வதக்கி விட்டெடுப்போம். இப்போ வெங்காயத்தை போடுவோம். வதங்கட்டும் நல்லாவே. இந்த டைமில் வெட்டி வச்சிருக்கிற உள்ளியும் சேர்க்கிறேன். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டால் கொஞ்சம் வேகமாக வதங்கிடும். வதங்கி வரட்டும். கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டேன். நான் உங்களுக்கு அதை காட்ட மறந்துட்டேன். இந்த டைமில் வட்டு கத்திரிக்காயை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து இதோட சேர்த்து வதக்குவோம். வதங்கட்டும். வட்டு கத்திரிக்காய் வதங்கிட்டுது. மஞ்சள் போடுறேன். தேவையான அளவு தூள், உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவு போட்டுக்கொள்ளுங்க. ஒண்டா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி விடுறேன்.
இந்த கறி வத்தலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். பார்த்து தண்ணி விட்டு கொள்ளுங்க. முதல் வெங்காயத்துக்கு உப்பு போட்டு நான் இப்போ குழம்புக்கு போட போகிறேன். நல்லாவே அவிஞ்சு வரட்டும். குழம்பு கொதி வந்துட்டுது. இந்த டைமில் புளி சேர்க்க போகிறேன். தேவையான அளவு புளி சேர்த்துக்கொள்ளுங்க. குழம்பு வத்தி கொண்டிருக்கு. இந்த டைமில் பால் சேர்க்கிறேன். மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்னும் கொஞ்சம் டைம் வத்தட்டும். சூப்பரான வட்டு கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிட்டுது. நீங்கள் என்னதான் இறைச்சி கறி வச்சாலும் இந்த கறிக்கு ஈடாகாது, அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடுதலாக வன்னி பக்கங்களில் எல்லா தோட்டத்திலையும் தானாகவே முளைச்சி காய்ச்சிருக்கும். நல்ல சத்தும். இங்கே வந்து தமிழ் கடையெல்லாம் நாங்கள் வேண்டுறோம். நீங்களும் ஒரு டைம் நான் செய்த போலேயே செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.